பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் சதி நடந்திருப்பதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன.
வினேஷ் போகத் தகுதி நீக்க விவகாரத்தில் சதி நடந்திருப்பதாக நாடாளுமன்றத்தில் குற்றம் சாட்டிய இந்தியா கூட்டணி எம்பிக்கள் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த வலியுறுத்தினர். கடுமையான சோதனைகள் இருக்கும்போது இதுபோன்ற தவறு எப்படி நேர்ந்திருக்கும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ள சோலாப்பூர் congress எம்பி பிரணதி ஷிண்டே இது திட்டமிட்ட சதி என்றும் சாடியுள்ளார். சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் வெளியிட்டுள்ள பதிவில் இந்த விவகாரத்தில் உண்மை வெளிவர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக அவையின் மையப்பகுதிக்கு சென்ற எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். இதனிடையே இந்த விவகாரம் குறித்து மக்களவையில் விளக்கம் அளித்த விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தகுதி நீக்கம் குறித்து இந்திய ஒலிம்பிக் சங்கம் சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்திடம் கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருப்பதாக கூறினார். இந்த பிரச்சினையில் வினேஷ் போகத்திற்கு நியாயம் கிடைக்க ஒன்றிய அரசு உறுதுணையாக இருக்கும் என்றும் கூறினார். இதனிடையே பாரிஸ் ஒலிம்பிக்கிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்திற்கு நியாயம் கேட்டு நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சியினர் போராட்டம் நடத்தினர். மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்கு சென்ற வினேஷ் போகத்திற்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவிக்காத நிலையில் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருப்பதாக பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் தெரிவித்துள்ளார். இதனிடையே வினேஷ் போகத்திற்கு எக்ஸ் பக்கத்தில் ஆறுதல் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி இந்த பின்னடைவு வேதனை அளித்தாலும் மீண்டு வருவீர்கள் என்பதை தாம் அறிவதாக பதிவிட்டு எப்போதும் அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என்றும் கூறியுள்ளார். இந்த விவகாரம் குறித்து இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT உஷாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய மோடி சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்திடம் முறையிடுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். உலக சாம்பியன் வீராங்கனையை வீழ்த்த இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்தியாவின் பெருமைக்குரிய வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது வருத்தமளிப்பதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு பெருமை சேர்த்த வினேஷ் போகத்திற்கு ஆதரவாக இந்திய மக்கள் துணை நிற்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
பதக்கத்தை இழந்தாலும் வினேஷ் போகத் அனைவரின் மனதையும் வென்றுள்ளதாக முதலமைச்சர் MKStalin தெரிவித்துள்ளார். தகுதி நீக்கம் மூலம் அவரது சாதனையை குறைத்துவிட முடியாது என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் MKStalin, அனைத்து நிலையிலும் வினேஷ் போகத் உண்மையான சாம்பியன் என்றும் அவரது வலிமை நம் நாட்டின் மகள்களுக்கு உத்வேகம் அளிப்பதாகவும் முதலமைச்சர் MKStalin பாராட்டு தெரிவித்துள்ளார்.
Sun News WhatsApp சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.